வணக்கம் tamil நெஞ்சங்களே. 2021ஆம் ஆண்டின் முதல் பதிவு இது. நம்முடைய parithipugazh channel குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும், நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், லைக்லாம் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்ற ஆண்டு மாதிரி இந்த ஆண்டு இருக்க வேணான்றது தான் நம்ம எல்லோருடைய எண்ணமும். முதல் பதிவை நம்ம தொடங்குவோம். உதயநிதியின் இன்னொரு முகம், அதுதான் நம்ம இன்று பார்க்க இருக்கிறோம். உதயநிதினா நமக்கு என்ன தோணும்? என்னங்க உதயநிதியை பத்தி பேசுறீங்களே, நீங்க என்ன உதயநிதி stalin ஓட ரசிகரா அப்படின்னு கேட்காதீங்க. நான் வந்து ஒரு பொதுவான மனிதனாக சொல்கிறேன். உதயநிதியின் இன்னொரு முகம். உதயநிதியை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, udayanithi வந்து kalaignar உடைய பேரன்னு தெரியும், ஒரு stalin உடைய மகன்னு தெரியும், udayanithi சமீபத்தில் ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் என்று தெரியும், திமுகவினுடைய இளைஞர் திமுக அவர் கையில் இருக்கிறது என்பதெல்லாம், இளைஞர் திமுகவை அவர் ஈர்த்திருக்கிறார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுக்கெல்லாம் மேல உதயநிதியின் இன்னொரு முகம் என்ன, அதுதான் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம சேனல்ல தினசரி 4 மணிக்கு கலை, அரசியல், cinema, tamil, இலக்கியம் இப்படி பல்வேறு தலைப்புகளில் நம்ம வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தினசரி சரியாக 4 மணிக்கு நம்முடைய பதிவுகள் வந்துவிடும். அதனால நம்மளோட சேனலை முதல் முறையா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போறாது, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிபிகேஷன் கிடைக்கும். ஆல்ன்றதை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற அத்தனை வீடியோக்களையும் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. ஓகே ஓகே, நண்பேண்டா, கதிர்வேலன் காதல், இப்படி மனிதன், கெத்து, இப்படி udhayanithistalin நடித்த படங்கள்லாம் நமக்கு தெரியும். நம்ம நிறைய தொலைக்காட்சிகள்லையும் தியேட்டர்கள்ல பார்க்குறவங்க அவருடைய ரசிகர்களாக தான் தியேட்டர்லையும் பார்த்துருப்பீங்க. udhayanithistalin நடித்த படங்கள்ல எல்லா படங்களும் மிக பிரம்மாண்டமான வெற்றி படங்கள்னு சொல்ல முடியாது, படுதோல்வி அடைந்த படங்கள்னு சொல்ல முடியாது. சரவணன் இருக்க பயமே, இப்படி எத்தனையோ படங்கள் அவர் நடித்திருக்கிறார். எல்லா படங்களுமே சுமாராக ஓடிய படங்கள். அது முதல் பாயிண்ட். அடுத்தது, அவரை வைத்து படம் எடுப்பதற்கு ஏன் இத்தனை பேர் வந்தாங்க, நிறைய படங்கள் குறுகிய காலத்துல ஏன் அவர் நடித்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய படங்கள் எல்லாம் நஷ்டம் அளிக்காத, லாபத்தை, பெரிய லாபத்தை ஈட்டி தரலனாலும் ஓரளவுக்கு லாபத்தை ஈட்டி தரக்கூடிய படங்களாகவே அவர் நடித்திருக்கிறார் என்பது மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா பல பெரிய நடிகர்களினுடைய படங்கள்லாம் கூட படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆனால் இவருடைய படங்கள் படுதோல்வி அடைந்ததில்லை. இவருடைய படங்கள் எல்லாம் ஓரளவுக்கு ஓடி ஓரளவுக்கு லாபத்தை தேடி தரக்கூடிய படங்களாக இருந்ததுனால்தான் இவருக்கு அரசியல் பின்னணியெல்லாம் இருந்தா கூட இவரை வைத்து படம் எடுப்பதற்காக தயாரிப்பாளர்கள் முன்வந்ததற்கான காரணம் இவருடைய படங்கள். இவரை வச்சு படம் எடுத்தா நஷ்டம் அடைய மாட்டோம், நமக்கு கஷ்டம் கிடையாது, நஷ்டம் கிடையாது, அதனால கஷ்டம் கிடையாதுன்றதுனாலதான் இவரை வைத்து படம் எடுத்தார்கள். ஏன் அப்படி நஷ்டத்தை தராத, தன்னை வைத்து படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு கஷ்டத்தை தராத ஒரு படங்களை எப்படி அவரால் தர முடிந்தது என்பதுதான் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். udayanithi stalin வந்து சூப்பரான நடிகர் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. சிவாஜி மாதிரி நடிப்பார், எம்ஜிஆர் மாதிரி நடிப்பார்லாம் நான் சொல்ல வரல. எப்படி ஒரு நஷ்டத்தை தராத படங்களை தன்னை வைத்து தன்னை நம்பி படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டத்தை தராத படங்களை எப்படி அவரால் எடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அவர் வந்து திரையுலகிற்கு முதல் முதல்ல அறிமுகமாகும் போது ஒரு தயாரிப்பாளராகத்தான் அறிமுகமாகிறார். பல படங்களை வந்து அவர் தயாரித்திருக்கிறார். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் என்ற ஒரு மூவிஸ், ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை அவர் வைத்திருக்கிறார். பல படங்கள் மற்றவர்களால் தயாரிக்கப்பட்ட படங்கள் பலவற்றை வாங்கியும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அவரேகவும் சொந்தமாகவும் படங்களை தயாரித்திருக்கிறார். இந்த தயாரிப்பாளருடைய அனுபவத்தில் வந்து தயாரிப்பாளராக இருந்து அவர் வந்து திரைக்கு கதாநாயகனாக வந்தவர்ன்றது ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது திரையுலகில் உச்சத்தை தொட்ட நட்சத்திரங்கள் எல்லாம் கூட, நடிகர்கள் எல்லாம் கூட தயாரிப்பாளர்களாகி ரொம்ப போண்டியா இருக்கிறாங்க. அதாவது சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜியே எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவர் வந்து நடிப்புலகில் வந்து ரொம்ப பெரிய ஸ்டார். ஆனா அவர் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமாக வெளியிட்ட பல படங்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஏன் உலகநாயகன் கமலஹாசன் வந்து பெரிய ஸ்டார், நல்ல நடிகர் இருந்தாலும் அவர் வந்து தயாரித்த படங்கள் பல படங்கள் தோல்வியை தழுவி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ரஜினிகாந்த் ஒரே ஒரு படத்தை தயாரித்தார், வள்ளி என்று, படுதோல்வி அடைந்திருக்கிறது. சூப்பர் ஸ்டாருக்கே அந்த நிலைமாக ஒரு தயாரிப்பாளராக தயாரிப்பாளருடைய கஷ்டங்களை நஷ்டங்களை எல்லாம் புரிந்து இருந்ததுனாலதான் அவரால் தோல்வி தராத வெற்றி படங்களை எடுக்க முடிந்தது. இது உதயநிதியினுடைய மற்றொரு முகத்தின் ஒரு அம்சமாக நான் வந்து பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, அவருடைய படங்களை அவரை வைத்து அவரை நம்பி படம் எடுக்கக்கூடியவர்கள் நஷ்டப்படவில்லை. இது தொழிலில் அவரை பத்தி நம்ம பார்த்தது. அடுத்தது அவரை பத்தி நம்ம பார்க்க போறது அப்படின்னா, udayanithi stalin வந்து அவருக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. இது வந்து திமுக வட்டாரத்துல திமுக நிர்வாகிகளுக்கெல்லாம் நன்கு தெரியும். இது வந்து மூன்றாம் தலைமுறை குடும்ப நட்பு என்பது நம்ம ரொம்ப பிரமித்து பார்க்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மூன்றாம் தலைமுறை குடும்ப நட்பாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் udayanithi stalin அவர்களுக்கும், திரு udayanithi stalin அவர்களுக்கும் அந்த நட்பு வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது வெகுஜன மக்களுக்கு வந்து தெரியாது. அப்படி என்ன இந்த நட்பு வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சி வட்டாரத்திலையும் சரி, பொது வாழ்விலும் சரி, இவர்கள் வந்து பொது சேவை பணிகளை எல்லாம் கூட இவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நிறைய பேருக்கு தெரியுமான்றது தெரியல. அடுத்து வந்து முக்கியமான விஷயம், கலைஞருடைய வெற்றிக்காக ஒரு மகனாக இருந்து stalin எப்படி பாடுபட்டாரோ, அவருடைய வெற்றிக்காக அவருடைய வெற்றியே நோக்கமாக கொண்டு அவர் வாழ்ந்தாரோ, தந்தைக்காக வாழ்ந்த தனையனாக stalin எப்படி வாழ்கிறாரோ, அதுபோல udayanithi stalin வந்து stalin உடைய வெற்றிக்காக பாடுபடுகின்ற ஒரு தனையனாக நிறைய சுற்றுப்பயணம் செய்கிறாரு, தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஈடுபடுறாரு. தன்னுடைய தந்தையை எப்படியாவது இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பது அவருடைய இலக்கு. இது வந்து திமுக கட்சியினருக்கு தெரியும், நம்மை போன்ற பொதுமக்களுக்கு தெரியுமானா தெரியாது. மிகவும் உழைத்து கொண்டிருக்கிறார். அது வந்து ரொம்ப முக்கியமான இன்னொரு முகமாக நம்ம பார்க்க போகுது. அதாவது கலைஞரோட பேரன், stalin ஓட பையன், அவங்க அப்பா வந்து அவருக்கு தானே அப்படின்னா, எத்தனை குடும்பங்கள்ல பசங்க அப்பாவுடைய வெற்றிக்காக உழைக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட வெற்றி, நம்ம வளர்ந்த பிறகு நம்ம வாழ்க்கையை பத்தி தான் நம்ம யோசிப்போம். நமக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும், நம்ம வாழ்க்கையை பத்தி தான் நம்ம யோசிப்போம், நம்மளோட வெற்றியை பத்தி தான் நம்ம யோசிப்போம். தந்தையினுடைய வெற்றி வந்து அதை பற்றி யோசிப்பவர்கள் இருக்கிறாங்களா? இல்ல. அப்போ நல்ல ஒரு வளர்ப்பாக அவர் வந்து வளர்ந்து இருக்கிறார் என்பதுதான் நமக்கு வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது. இந்த 43 வயதிலும் தந்தையினுடைய வெற்றிக்காக உழைக்கிறார். அவங்க அப்பா 60 வயது, 55 60 வயதுல கலைஞருடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை கலைஞருடைய வெற்றிக்காக, கலைஞருக்காக வாழ்ந்தவர் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். அதுபோல இவரும் தன்னுடைய தந்தையினுடைய வெற்றியையே இலக்காக கொண்டு வாழ்கிறார் அப்படின்றது வந்து நம்ம வந்து ரொம்ப அதற்காக அந்த அந்த இலக்குக்காக அவர் பாடுபடுகிறார்ன்றது வந்து நம்ம வந்து பிரமிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நான்காவதாக, இவர் போற இடமெல்லாம் கூட்டம் சேருது. அதற்கான காரணம் வந்து என்னன்னு நமக்கு சொல்ல முடியல. அதாவது இவர் வந்து மேடை தமிழ்ல பேசல, ஒரு அழகு தமிழ்ல, மேடை தமிழ்ல கலைஞரை போலவோ இல்ல stalin ஐ போலவோ அப்படியெல்லாம் பேசவில்லை. இவர் வந்து இயல்பான தமிழ்ல cinema ல எப்படி வசனம் பேசினாரோ அது போலதான் பேசுறாரு. ஆனா இவருக்கு வந்து பெரிய மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டார் வேட்பாளர்களுக்கு கூடாத கூட்டம் எல்லாம் கூட இவர் வந்து போகின்ற இடங்களில் எல்லாம் கூட்டம் கூடுகிறது என்பது ரொம்ப பிரமிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு வந்து இருக்கிறது. அதனாலதான் இவருடைய படங்கள்லாம் ஓரளவுக்கு ஓடி இருக்கிறது என்பது நம்மால உணர முடிகிறது. அதாவது kalaignar குடும்பத்திலிருந்து எத்தனையோ பேர் திரையுலகிற்கு வந்தார்கள், நம்ம பார்த்தோம். மூன்றாம் தலைமுறை நடிகர் தான் இவர். அதாவது கலைஞருடைய மகனாக இருந்த நம்முடைய இவரு மு.க. முத்து அவர்கள் ஒரு திரைப்படங்கள், நிறைய திரைப்படங்கள் நடித்திருக்கிறார். யாரும் வருவார் யாரும் தொழுவார் நாகூராண்டவர் சந்நிதியில் நானும் உண்டு நீயும் உண்டு, அந்த பாட்டு வந்து ரொம்ப புகழ்பெற்ற பாடல். அதுபோல அவர் பல படங்கள் நடித்தார். ஆனால் அவர் வந்து பெருசாக வெற்றி பெறவில்லை. இவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய stalin அவர்கள், மு.க. stalin அவர்கள், இப்போ தற்போது இருக்கக்கூடிய dmk தலைவராக இருக்கக்கூடிய மு.க. stalin அவர்கள் கூட 2 படங்கள் நடித்திருக்கிறார். ஒரே ரத்தம் என்று ஒரு படம் கார்த்திகோடு நடித்தார். மற்றொரு படம் புரட்சி kalaignar விஜயகாந்தோடு நடித்தவர் மு.க. stalin அவர்கள். அது மட்டுமின்றி ஒரு தொடர்லயே நடித்தார். குறிஞ்சி மலர்கள் அப்படிங்கிற ஒரு தொடர்ல இவருடைய அப்பா மு.க. stalin நடித்தார். ஆனால் வந்து பெரிதாக திரையுலகத்தில் வந்து வெற்றி பெறவில்லை. ஆனா இந்த மூன்றாம் தலைமுறை நடிகராக இருக்கக்கூடியவர் பெரிய அளவில் திரையுலகில் வெற்றி பெற்றிருப்பது அவருடைய இன்னொரு முகம். இன்னொரு முக்கியமான விஷயம் அவருடைய இன்னொரு முகத்தில் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த தாத்தாவோட ஜீன் பேரனுங்களுக்கு வந்து வரும்னு சொல்லுவாங்க. அதாவது கலைஞரை போல இவரால் பேச முடியலனாலும் கலைஞருக்கு இருக்கக்கூடிய சமயோகித புத்தி இவருக்கு கொஞ்சம் நிறையவே இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல வேண்டும். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏழை அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசாக 2500 ரூபாய் 2500 தரப்படும் ஒரு அறிவிப்பு விட்டுறாரு. அப்ப பத்திரிகையாளர்கள் udayanithi stalin ஐ அணுகி கேட்கிறார்கள், 2500 ரூபாய் தரேன்னு சொல்றாங்களே, இதை dmk எதிர்க்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தேர்தல் நேரத்தில் தருதுன்னு சொல்லி எதிர்க்கிறதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது udayanithi stalin ரொம்ப அழகா அவங்க தாத்தாவோட பாணியில அந்த குடும்பத்தோட ஜீனு, அந்த குடும்பத்தோட மரபு அப்படியே பேச வைக்குது. எப்படி பேசுறாரு அப்படின்னா, கொடுக்க சொன்னதே நாங்க தான் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா சொல்றாரு. என்ன அப்படின்னு, நாங்க 5000 ரூபாய் கொடுக்க சொன்னோம், 2500 ரூபாய் தான் தராங்க, மீதி 2500 ரூபாய் எப்ப தர போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய அந்த பாணி வந்து நமக்கு வந்து கலைஞரை வந்து நினைவூட்டுகிறது. அந்த கலைஞருடைய மரபு அணு அது வந்து பேசுகிறது. தாத்தாவின் பெயரை நிலைநாட்டுபவன் தான் பேரன் என்று சொல்வார்களே, அதுபோல இந்த சமயோகித புத்தி வந்து வேலை செய்கிறது என்பது அங்காங்கே நமக்கு தெரிகிறது. அவருடைய கூட்டங்கள்ல, அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்கள்ல தற்கால தமிழ்ல தற்கால மக்கள் எப்படியெல்லாம் அந்த தமிழை அனுபவிப்பார்களோ அப்படி அவர் பேசுகின்ற அந்த பேச்சுக்கு வந்து இங்கே வந்து செல்வாக்கு இருக்கிறது என்பது நம்மால் முற்றிலும் உணர முடிகிறது. இந்த பதிவு வந்து வெறும் udhayanithistalin-ஐ புகழவோ இகழவோ இல்லை, udhayanithistalin-ஐ பத்தின உண்மையை நாம் வந்து பேசியிருக்கிறோம். அதாவது பாட்ஷா படத்துல அண்ணே மெடிக்கல் சிட்டி எப்படின்னே கிடைச்சதுன்னு ரஜினியை கேட்கும் போது ரஜினி வெளியே வந்து சொல்லுவார், உண்மையே சொன்ன அப்படின்னு சொல்லுவார். உண்மையை சொன்னேன்னு சொல்ற அந்த காட்சியே எவ்வளவு கெத்தா இருக்குமோ அது போல உண்மையை சொல்வது என்னைக்குமே கெத்தா இருக்கும். கெத்துன்னு கூட ஒரு படத்துல udhayanithistalin நடித்திருக்கிறார் நெஞ்சங்களே. ஆக udhayanithistalin-ஐ பற்றி நம்ம புகழ வேண்டும் என்றோ இகழ வேண்டும் என்றோ இந்த பதிவு இல்லை. அவரை பற்றிய சில உண்மைகளை நம்மோடு உங்களோடு பகிர வேண்டும், ஒரு பொது ஜனமக்களாக நம்ம பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நம்முடைய நோக்கம். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த பதிவு. இந்த பதிவினை குறித்த உங்கள் கருத்துக்களை மறவாமல் கமெண்ட் பாக்ஸ்ல கோட் செய்யுங்கள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம். இது உண்மையிலேயே நல்லா இருக்கு, பயனுள்ளதா இருக்கு, இந்த மனுஷனை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நினைக்காம ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் பின்முகம் நிறைய இருக்கிறது. இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. நாம நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உயர்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். தந்தையினுடைய ஆசையை, தந்தையினுடைய கனவை பற்றி யோசிக்கின்ற இளைஞர்களாக நாம் இருக்கிறோமா இருக்கின்ற, அப்படி தந்தையினுடைய இலக்கை பற்றி யோசிக்கின்ற நடுத்தர வயோதிகர்களாக நாம் இருக்கின்றோமா அப்படின்னு பார்த்தா நாம அப்படி எல்லாம் இல்லை. இன்று நம்ம udhayanithistalin-க்கும் 43 வயதாகிறது. இந்த வயதிலும் தந்தையை பற்றி அவர் யோசிக்கிறார். அதுபோல நாமும் யோசிக்க வேண்டும். தந்தையினுடைய இலக்கை நாமும் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வர வேண்டும் என்ற அவசியத்தினுடைய பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவு அவசியமாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம். பதிவினை விரும்பினால் லைக் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithipugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.